தஞ்சாவூர்ல நடந்த ஒரு கல்யாணம் மொத்த ஊரையும் நெகிழ வச்சிருக்கு. ஒரு ஐஜி சார் பெற்றோர் இல்லாத பொண்ணுக்கு அப்பா ஸ்தானத்துல நின்னு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. பேராவூரணி ரெட்டவயல் கிராமத்துல பாண்டிமீனான்னு ஒரு பொண்ணு. அப்பா இறந்துட அம்மா நோயாளி, தங்கச்சி மன வளர்ச்சி குன்றியவர். குடிசை வீட்ல கஷ்டப்பட்ட அவங்களுக்கு அப்போ தஞ்சாவூர் கலெக்டரா இருந்த தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சார் உதவிக்கரம் நீட்டினாரு. அரசு திட்டங்கள், தன் சொந்த நிதி, லயன்ஸ் கிளப்னு எல்லாரோட உதவியோட புது வீடு கட்டி கொடுத்தாரு. வீட்டை கட்டி கொடுத்துட்டு இனி நான் உனக்கு சார் இல்லை அப்பான்னு சொன்னதும் பாண்டிமீனா கண்ணீர் விட்டுட்டாங்க. இப்போ தினேஷ் சார் பத்திரப்பதிவுத்துறை ஐஜியா சென்னைக்கு போயிட்டாலும் அந்த பாசபந்தம் தொடர்ந்திருக்கு. இப்போ பாண்டிமீனாவுக்கு கல்யாணம் பேசி முடிச்சதும் தன் சொந்த மகளுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி மண்டபம், பத்திரிகை, கறி விருந்து, சீர்வரிசைன்னு எல்லாத்தையும் தன் செலவுல செஞ்சு அப்பா ஸ்தானத்துல நின்னு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காரு. ஊரே அவரை பாராட்டுது. பெற்றோரை இழந்த ஒரு பொண்ணுக்கு தந்தையாகி வாழ்வில் ஒளியேற்றிய தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சாரோட இந்த செயல் மத்தவங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? இந்த மாதிரி நல்ல உள்ளங்களை நீங்களும் பாராட்டுறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.